சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கப்பட்டதான அருமையான நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மெய்யாகவே கர்த்தரை நாம் அதிகாலையில் தேடும்போது ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை ஆட்கொள்ளுகிறதை நம்மால் உணர முடியும். வேத புத்தகத்தில் படிக்கும்போது அதிகாலை நேரத்தில் தேவன் எவ்வளோ அற்புதங்களை செய்தார். அதிகாலையில் தம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிறார். பிள்ளைகளை புசிக்கிறதற்கு ஏதாகிலும் இருக்கிறதா என்று கேட்கிறார். ஆம், இன்றைக்கும் கூட ஆண்டவர் அவருடைய ஜனத்தை அதிகாலையில் விசாரிக்கிற தேவன். ஆகவே அதிகாலையில் தேவ சமூகத்திலே ஆயத்தமாகி காத்திருப்போம். கர்த்தர் நமக்காக மகிமையான காரியங்களை செய்கிறார். மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். இந்த காலை நேரத்திலும் கூட பாருங்க, சத்துரு நமக்கு விரோதமாய் எப்போதும் சந்தோஷப்பட்டு கொண்டே இருப்பான். நம்முடைய ஒவ்வொரு நாம் கர்த்தரை விட்டு வழுவி போகும்போது, நாம் விழும்போது அதெல்லாம் சந்தோஷ சாத்தானுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காரியங்கள் என்று பார்க்கிறோம். நாம் இருளிலே உட்காருகிறது, அதாவது நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாகிய நாம் போய் பாவ இருளிலே மறைந்து கொள்ளுகிறது, இதெல்லாம் சாத்தானுக்கு சந்தோஷத்தை கொடுக்க கொடுக்கிற காரியங்கள். ஆகவே தான் பக்தன் சொல்லுகிறான், என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார் என்று சொல்லுகிறதை பார்க்கணும். ஆண்டவருடைய வார்த்தைகள் வெளிச்சமாய் இருக்கிறது. இது நம்முடைய கால்களுக்கு தீபம், நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பத்தொன்பது இருபது வசனங்களை படிக்கும்போது, யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் அறிவிக்கிறார். அவர் வேறு எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை. அவருடைய நியாயங்களை அறியாமல் போகிறார்கள். அல்லேலூயா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு எந்த ஜாதிக்கும் செய்யாத விசேஷமான காரியத்தை, இந்த சத்திய புத்தகத்தை, சத்தியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இதை கை கொண்டு ஆண்டவருக்காக ஜீவிப்போம். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போம். சத் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த காலை நேரத்திலும் கூட கர்த்தாவே, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நாங்கள் சத்தியத்திற்காக நிற்க பரிசுத்தாவியானவர் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனம் சத்தியமாய் இருக்கிறது ஆண்டவரே. வசனத்தை கை கொண்டு உம்முடைய சித்தத்தை உம்முடைய பிள்ளைகள் செய்யட்டும். இந்த நாளிலும் ஆண்டவருக்காக ஜீவிக்கிற ஜீவியம் இவர்கள் வாழ்க்கையிலே காணப்படட்டும். சத்துரு ஆண்டவரே இவர்களுடைய விழுதலை கண்டு மகள மகிழாதபடி ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து இவர்களை தாங்கி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும், அற்புதமான காரியங்களை செய்யும். இந்த நாளிலும் உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு விளங்க பண்ணும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.